அடுத்ததாக சங்க தமிழச்சியின் தொப்புள் கொடி உறவுகளுக்கு சத்தான முத்தான வணக்கங்களை கூறி வாழ்த்துரை வழங்குவதற்காக இப்பொழுது நம்முடன் இணைபவர் சங்க தமிழச்சி திட்டக்குடியில் இருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருந்தகர் தா செல்வராணி அம்மையார் அவர்கள்.
ஊனிலும் உயிரிலும் உறவாடும் முற்றமிழாம், நாடியிலும் நரம்பிலும் நடமாடும் நற்றமிழாம். சங்கத்தமிழுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் சங்கத்தமிழச்சியின் சத்தான முத்தான நண்பகல் வணக்கத்தை உரிதாக்கிக் கொள்கின்றேன். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி என்ற என் ஆசை காதலன் பாரதி அவர்களையும் வணங்கிக் கொண்டு, ஆகச் சிறந்ததொரு இந்த நிகழ்வின் முன்னெடுப்பிலே இந்த இளையவளுக்கும் எளியவளுக்கும் வாழ்த்துரை வழங்க நல்லதொரு வாய்ப்பு நல்கிய Tamilalayathin நிறுவனர், ஆகச்சிறந்த ஆளுமை, மரியாதைக்கு போற்றுதலுக்கும் உரிய அபுதாகிர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆகச்சிறந்த ஆளுமை, மரியாதைக்கு போற்றுதலுக்கும் உரிய ஹேமா அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஆகச்சிறந்த நிறுவன ஆளுமைகள், All India Book of Records நிறுவன தலைவர், துணைத் தலைவர் மற்றும் சியாம்ஸ் ஓவியத்தின் நிறுவனர், ஆகச்சிறந்த ஆளுமை மற்றும் திவ்ய பாரதி அந்த சமூக நல அறக்கட்டளை நிறுவனர், இன்னும் ஆகச்சிறந்த நிறுவன ஆளுமைகள் உட்பட இங்கு இணைந்திருக்கின்ற, இதயத்தில் தடம் பதித்திருக்கின்ற ஆகச்சிறந்த ஆளுமைகள், காவல் காதல் தெய்வம் மற்றும் என்னை பல நூல்கள் போடுவதற்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்த மரியாதைக்குரிய கலக்கல் ஐயா மற்றும் இருக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் உரிதாக்கிக் கொள்கின்றேன். கொரோனா காலத்தில் பல அப்பொழுதெல்லாம் சில சில தளங்களில் தான் நான் கவிதை எழுதி கொண்டிருப்பேன். அவ்வாறான வகையிலே ஒரு நாள் உங்கள் கவிதை வரிகள் மிகவும் அருமையாக இருக்கிறது, சிறப்பான வரிகளை எல்லாம் சொல்லி கவிதை படைத்திருக்கின்றீர்கள் அப்படி என்று சொல்லி அவராகவே எனக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினார். யாரா நம்ம கவிதை என்ற பேரில் கிறுக்கிட்டு இருக்கிறோம், இவர் இப்படிலாம் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அவராகவே அறிமுகப்படுத்தி கொண்டார் அவரது பெயரை சொல்லி. பிறகு பல நிறுவனங்களுக்கும் என்னை அறிமுகப்படுத்தினார் மரியாதைக்குரிய அபுதாகிர் ஐயா அவர்கள்.
நிறைய கவிதைகளை பார்த்து அவர் பாராட்டி இன்னும் எனது கவிதை பயணத்திற்கு அதிக ஒரு உத்வேகத்தையும் கொடுத்தார் என்று சொல்லலாம். அவர் அப்படி என்றால் மரியாதைக்குரிய ஹேமா அம்மா அவர்கள் எங்கு பார்த்தாலும் எனது தமிழ் தொப்புள் கொடி உறவு உறவு என்று சொல்லி தனது மகளாகவே என்னை பாவித்து எனக்கு அதிக ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தந்து கொண்டிருப்பார். அந்த வகையிலே அவர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நேரத்திலே உரிதாக்கி கொண்டு ஒரு சிறு கவிதையையும் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். தரணியே போற்றும் Tamilalayam. பள்ளப்பட்டி ஊரிலே பார்ப்போற்றும் ஆலயம், உள்ளம் களிப்பால் உலா வரும் ஆலயம், தெல்லு தமிழுக்கு தேன்மலர் பூக்களால் பிள்ளை கனியமுதாய் பீடுறும் பாக்களால் நற்கவிஞர் நாட்டிட நாளுமே கொய்துதான் பொற்றமிழ் அன்னைக்கு பூசைகள் செய்து செவிகள் மயங்கிட செவ்விசை சமைத்து குவியத்தின் வாயிலில் கூட்டம் அமைத்து சிறார்கள் மகிழ சிறார்தலம் கூட்டி உறவாக நல்லன்பு உள்ளத்தில் ஊட்டி சிறப்பாக நற்தொண்டு செம்மொழிக்கு நாட்டி அறத்தொண்டு செய்வார் அறத்தொண்டு செய்வார் அபுதாகிர் தமிழ் தேரோட்டி. நற்றமிழ் வீசிடும் நல்லதொரு ஆலயம், நற்றமிழ் வீசிடும் நல்லதொரு ஆலயம், சுற்றங்கள் போற்றும் சுடர்மிகு பாளையம். கொற்றம் பெருகிட குன்றாய் நிமிர்ந்திட, கொற்றம் பெருகிட குன்றாய் நிமிர்ந்திட பொற்றமிழ் ஆற்றியே போற்று, பொற்றமிழ் ஆற்றியே போற்று என்ற இந்த கவி வரிகளால் எனது இந்த தமிழாலயத்தை நான் வாழ்த்தி வணங்குகின்றேன். வண்ணத்து பூச்சியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் சில இருக்கிறது என்பதை சில மணித்துளிகள் சொல்லிவிட்டு நான் இடம் சாரலாம் என்று நினைக்கின்றேன். ஆக சிறந்த ஆளுமைகள், உங்களுக்கெல்லாம் இந்த பாடத்தை சொல்லுவதற்கு நான் சற்றுமே பொருத்தமே இல்லாதவள் தான். ஆனாலும் சொல்ல வேண்டும் என்று உள்ளத்தில் கிளர்ச்சி எழுகிறது. சொல்லிவிட்டு தான் போகோமே, ஒருவருக்காவது அதை கொஞ்சம் பயன் உள்ளதாக இருக்கட்டுமே என்று சொல்லி வண்ணத்து பூச்சியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாய் வெட்டி விடப்பட்ட ஒரு தோட்டத்திலே வண்ணத்து பூச்சியானது எதையோ தேடிக்கொண்டிருக்கிறது. அது விரும்பி தேடிக்கொண்டிருக்கிறது, ஆவலாய் தேடிக்கொண்டிருக்கிறது, தேடிக்கொண்டே இருக்கிறது. அந்த வண்ணத்து பூச்சி நேற்று தான் ஒரு மலரை பார்த்தது.
இன்றைக்கு அந்த மலரை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த மலர் வந்து இந்த வண்ணத்து பூச்சிக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு மலர், பிடித்தமான ஒரு மலர், அதற்கு முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு மலர்னு வச்சுப்போமே. அது வந்து இன்னைக்கு என்ன செய்கிறது? மரம் செடி கொடிகளோடு அந்த தோட்டத்துக்காரன் என்ன செய்து விட்டான்? அந்த மலரை வெட்டி என்ன செய்து விட்டான்? கீழே போட்டு விட்டான். அந்த மலரானது செடி கொடிகளோடு பாதி மறைந்து பாதி மறையாமலும் நண்பகல் வெயிலிலே வாடி கிடக்கிறது. இந்த வண்ணத்து பூச்சியானது அதை தேடிக்கொண்டே இருக்கிறது. இந்த வண்ணத்து பூச்சி அதை வந்து எப்படியாவது தடவி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. வண்ணத்து பூச்சியின் விரல்களால் மட்டும்தான் பூக்களின் அந்த இதழ்களை மென்மையாய் வருட முடியும். ஆக இந்த வண்ணத்து பூச்சியானது அதை தேடி சோர்ந்து போகிறது. அந்த மலரினுடைய தோற்றம் நேற்றை போல் இன்றைக்கு இல்லை, சற்று வாடி இருக்கிறது. பாவம் வண்ணத்து பூச்சி தேடிக்கிட்டு இருக்குது, தேடிக்கொண்டே இருக்கிறது, அதை தேடி ஆவலாய் பறந்து கொண்டே இருக்கிறது. தனது காலின் கீழ் அந்த மலரானது துவண்டு கிடக்கிறது. இப்படித்தான் நமது நேற்றுக்கு பரிச்சயமாக இருந்த நமது வாழ்வின் லட்சியங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் அது வந்து வாழ்க்கை என்ற தோட்டக்காரனால் வெட்டப்படலாம், வெட்டி வீழ்த்தப்படலாம். ஆனாலும் அந்த வண்ணத்து பூச்சி தேடிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு மேலும் பல மலர்கள் கிடைக்கத்தான் போகிறது. மேலும் மேலும் பல பல மலர்கள் அந்த வண்ணத்து பூச்சிக்கு கிடைக்கும். அதுபோல நமது லட்சியம் சற்று தோய்வடைந்து விட்டால், ஏன்னா நமது லட்சியம் வந்து முக்கியம் இல்லாமல் நமக்கு அந்த தோட்டக்காரனுக்கு தெரியாது இல்லைங்களா? வாழ்க்கை என்ற தோட்டக்காரனுக்கு அது முக்கியமாக படாததுனாலே அந்த லட்சியங்கள் வெட்டப்படலாம். அந்த தோட்டக்காரனுக்கு ஒருவேளை தெரியும், இதை விட அழகான அந்த மலர் வண்ணத்து பூச்சிக்கு கிடைக்கும் என்பது போல நமது வாழ்க்கையிலும் தோற்றுப்போன லட்சியங்கள் தோற்றுப்போனதாக இல்லாமல் மேலும் மேலும் அந்த வண்ணத்து பூச்சியை போல தொடர்ந்து நாம் தேடிக்கொண்டே இருப்போம், லட்சியத்தை அடைவோம். அதுபோல இந்த Tamilalayam நல்லதொரு லட்சியத்தை நோக்கி அதனோடு இணைந்து நாமும் பயணித்து மிக மிக உயர்ந்த வண்ணத்து பூச்சிக்கு பல பல புது புது மலர்கள் லட்சியமாக கிடைக்கிறது போல நமது வாழ்க்கையிலும் நமது ஒரு குறிக்கோளான ஒரு லட்சியத்தை அடைவதற்கு தினமும் முயன்று கொண்டே இருப்போம், உழைத்து கொண்டே இருப்போம், வண்ணத்து பூச்சியை போல எண்ணத்தால் பறந்து கொண்டே இருப்போம். நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.